செவ்வாய்க்கிழமையின் சிறப்பு என்னவென்றால் தைரியம், மன வலிமை, சக்தி ஆகியவற்றை அதிகரிக்கும் நாள். இந்நாளானது செவ்வாய் கிரகத்தின் நாள் என்றும் சொல்லப்படுகிறது. இந்நாளில் நம் முருகன் மற்றும் ஆஞ்சநேயரை வழிபடுவதால் மின் மிகுந்த நன்மைகள் வரும். முருகன் தைரியமும் வெற்றியும் தருபவர். ஆஞ்சநேயர் மன வலிமையும் ஆரோக்கியத்தையும் தருபவர். நாம் இவர்களுக்கு எவ்வாறு பூஜை செய்ய வேண்டும் என்றால், காலை சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து குளித்துவிட்டு சிவப்பு ஆடை அணிந்து கொள்ள வேண்டும். வீட்டில் சணல் எண்ணெய் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். சணல் எண்ணெய் என்பது எள் எண்ணெய். எள் தைரியம், நம்பிக்கை, மன அமைதி தரும். எள்ளெண்ணெய் ஏற்றுவதால் ஆஞ்சநேயர் மற்றும் செவ்வாய் கிரகம் இருவரும் சமநிலை அடைகிறார்கள். இதனால் பயம், மன அழுத்தம், கடன் பிரச்சனை நீங்கும். வீட்டில் நேர்மறை சக்தி இருக்கும். முருகனுக்கு சிவப்பு பூக்களால் அலங்காரம் செய்து நெய் விளக்கு ஏற்ற வேண்டும். இவ்வாறு ஏற்றுவதால் இந்த ஒளி நம் வாழ்க்கையை ஒளிர செய்யும். முருகனுக்கு ஓம் சரவண பவ என்றும் ஆஞ்சநேயருக்கு ஸ்ரீ ஹனுமான் ஸ்ரீ என்றும் கூறலாம். வெள்ளப்பொங்கல் சுண்டல் செய்து படைக்கலாம். இதனால் மன அமைதியும் ஆரோக்கியமும் கிடைக்கும். கந்தசஷ்டி கவசம் மற்றும் அனுமான் பாடல்கள் படிக்கலாம். இந்த செவ்வாய்க்கிழமையில் முருகனின் தைரியமும் ஆஞ்சநேயரின் வலிமையும் உங்களுக்கு அருளாக பொழியட்டும். செவ்வாய்க்கிழமை அருள், தைரியம், மன நிம்மதி, வெற்றிக்கு வழிவகுக்கும் நாள். ஓம் சரவண பவ. ஜெய் ஸ்ரீராம். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.